Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவான் பதினைந்து ஏழு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் சொல்லுகிறார், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று. நாம் எல்லாரும் திராட்சை செடியின் பழங்கள். நம் திராட்சை தோட்டக்காரரான பிதாவானவருக்கு நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும். தேவன் ஒரு உவமையை சொல்லுகிறார், நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கொடா மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆதலால் அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள் என்று சொன்னார். நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கனி கொடுப்பது என்றால் நாம் தேவனுக்கு உண்மையாக இருந்து அவருடைய சத்தியத்தை மற்றவர்களுக்கு சொல்லி தேவனுக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதுதான் கனி கொடுப்பது. நாம் இன்றைக்கு நம் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல், ஒரு செடிக்கு தண்ணீர் இல்லாமல் அதை கவனிக்காமல் விட்டால் எப்படி இருக்கும்? பார்ப்பதுக்கு வாடி போய் தன் அழகான தோட்டத்தை இழந்து கொண்டு இருக்கும் அல்லவா? அதுபோலதான் நாம் தேவனோடு இல்லாமல் அவருடைய வார்த்தை நமக்குள்ளாக இல்லாமல் இருந்தால் நம் வாழ்க்கை ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். இதுவே நாம் தேவனோடு இருந்து அவருடைய வார்த்தை நம் இருதயத்தில் நிலைத்திருந்தால் அந்த காய்ந்து போன செடிக்கு தண்ணீர் கொடுத்து அதற்கு தேவையான ஒவ்வொன்றையும் கொடுத்து செழிப்பான தோற்றமாக மாற்றுவார். அழகாக இருக்கும் செடியை அழிப்பதும் கர்த்தர், அழிந்து போன செடியை உயிர்ப்பிப்பதும் கர்த்தர். நாம் தேவனிலும் அவர் வார்த்தை நம்மிலும் நிலைத்திருந்தால் நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ நம் கர்த்தரின் நாமத்தினால் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.